நோய் என்ற எண்ணத்தை கைவிடுவது கூட நாம் ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது. ஒருவர் தன் உடல்நிலை சரியாக இருந்தபோதிலும் தன்னை நோய்வாய்ப்பட்டிருப்பதாக நினைக்கும்போது பாதி நோய்வாய்ப்பட்டிருப்பதாக உணர்கிறார். நாம் நம்மை ஒருபோதும் பலவீனமானவராக கருதக்கூடாது. ஏனெனில் கடவுளால் கொடுக்கப்பட்ட அனைத்தும் நமக்குள் இயல்பாகவே இருக்கின்றன. இதை நாம் உணராததுதான் வருத்தம் அளிக்கிறது. நம் வாழ்க்கையின் இலக்கை ஒருபோதும் நமது பார்வையில் இருந்து நாம் விலக்கிவிடக்கூடாது. அதேபோல் நமது உடல் நலத்திலும் நாம் அக்கறை காட்ட வேண்டும். இவை வாழ்க்கையின் இலக்கை அடைய நமக்கு உதவுகிறது. ஏதாவது குறைபாடு இருந்தால் நம் அன்பிற்குரியவரின் பேரிலேயே இருக்கட்டும். எதையாவது நினைத்தால் நம் அன்பிற்குரியவருக்காக மட்டுமே இருக்கட்டும். ஏதாவது செய்ய விரும்பினால் நம் அன்பிற்குரியவரின் கட்டளையின்படியே நடக்கட்டும். இறுதியில் இவை அனைத்தும் நம் அன்பிற்குரியவருடனான நமது சந்திப்பை சாத்தியமாக்குகிறது. நாம் அவரை தேடி அலைகிறோம் என்பதை அன்பிற்குரியவர் அறியும் போது, நம்முடைய லட்சியத்தில் நாம் உறுதியாக இருக்கும்போது, நாம் உண்மையாக இன்னும் தொடர்ந்து தேடும்போது தெய்வீக ஆற்றல் நமக்குள் வலுப்பெறுகிறது. அவரை சந்திக்க நம் இதயத்தில் ஒரு தவிப்பை தொடர்ந்து உருவாக்கும் போது பிறகு அவரே நம்மை தேட ஆரம்பிக்கிறார். இது அன்பிற்குரியவரின் மீது நாம் வைத்த அன்பின் பலனாகும். இறுதி நிலைக்கான உண்மையான தவிப்பை, அமைதியின்மையை நம் இதயத்தில் உருவாக்கத் தொடங்கும் போது பரிதவிப்பு மேலும் தீவிரமடைகிறது. தெய்வீக ஆற்றலின் ஓட்டத்தை ஈர்க்கும் ஒரு வெற்றிடம் அன்பிற்குரியவரை அடைவதற்கான ஒரு பாதையை நமக்குள் உருவாக்குகிறது. பிறகு தேவையற்ற ஓய்வுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு அன்பிற்குரியவரை தேடுபவர்களுக்கு வழிகாட்டுங்கள். நேரத்தை வீணடிப்பது என்பது நல்லதல்ல. இழந்த கணம் திரும்பி வராது என்பது பழமொழி.